எங்க ஊர்ல நீங்க நம்ப மாட்டீங்க, காஞ்ச ஊர்க்காரன்னு நினைப்பீங்க. சத்தியமா சொல்றேன், இளநீர் மாதிரி இருக்குங்க அந்த குடிநீர். இன்னைக்கு குடிக்க முடியாது, உப்பு கறிக்கும் சவக்களிக்கும், தண்ணீரை வாயில வைக்க முடியாது. அதுக்கு காரணம் இந்த மீத்தேன் எரிகாற்று இதெல்லாம் எடுத்ததுதான். நிலத்தடி நீர் உப்பாகி போயிடும், நஞ்சாகி போயிடும், நிலம் மாசுபட்டு நஞ்சாகி போயிடும். இதுதான். இதனால நாம என்ன நினைக்கிறோம், இன்னொரு சோமாலியா, இன்னொரு வெனிசுலா என் தேசம் ஆயிடக்கூடாதுங்கிறோம். வளர்ச்சி வளர்ச்சின்னு ஓடினவனுடைய வேலை என்ன? இப்ப வெனிசுலா நிலைமை என்ன? யாராவது தட்டி பாருங்க, உங்களுக்குலாம் வந்திருக்கும். கடையை உடைச்சு, வெனிசுலா அதிபர் சாவேஸோட பூமி அது, அவ உடைச்சு உணவு பொட்டலங்களை அந்த ரொட்டி துண்டுகளை எடுத்துக்கிட்டு மக்கள் ஓடுவதை பாருங்க. அப்படி ஒரு நிலைமை இந்த நாட்டுக்கு வரணுமா? அப்ப வர்றதுக்கு முன்னாடி எச்சரித்துக் கொள்ள வேண்டாமா? விழித்துக் கொள்ள வேண்டாமா நம்ம? காரணம் என்ன? வெனிசுலா தொழில் வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, தொழில் வளர்ச்சின்னு போனான். இப்ப ஒரு தொழில் வளர்ச்சியை நான் சொல்றேன் பாருங்க. எங்க ஊர் கமுதக்குடி இருபது கிராமத்தை வெளியேற்றிருச்சு அதிமுக அரசு, அம்மையார் ஜெயலலிதா அரசு. இருபது கிராமம், ஐயாயிரம் ஏக்கர் நிலம், அவ்வளவு விளை நிலம். இந்த விளைநிலத்தை மொத்தமாக பறித்து அதானி என்கிற அரிய பெரிய தலைவருக்கு கொடுத்திருக்கு. அவர் என்ன செய்யறாரு? சூரிய ஒளியில் மின்சாரம் தயாரிக்கிறார். முதலீடு எவ்வளவு? நாலாயிரத்தி ஐநூறு கோடி. ஒரு எம்எல்ஏ விலைக்கு வாங்க மூணு கோடி மூணு கிலோ தங்கம் கொடுக்கறதுக்கு துப்பு இருக்கு ஒரு எம்எல்ஏவுக்கு. இவங்களுக்கு இந்த அரசுக்கு நாலாயிரத்தி ஐநூறு கோடி போட்டு அரசே அதை தயாரிக்க முடியாதா? நான் என்ன கேட்கிறேன், சூரிய ஒளியில் மின் பூங்கா ஆமே, எத்தனை பாலைவனம் இருக்கு நாட்டுல? அந்த பாலைவனம் முழுமைக்கும் நீ சோலார் மின் பூங்காவை போட, சூரிய ஒளியில மின்சாரம் தயாரிக்க பூங்கா போட, இவன் கேட்க போறான்? ஜெர்மனும் துபாயும் கடலுக்குள்ள போடுறானே மின் மின் பூங்காவை சூரிய ஒளியில் மின்சாரம் தயாரிக்க போட. இருபத்தி ஓரு இருபத்தி ஓரு தீவு என் ஊர் ராமேஸ்வரத்துல சும்மா கிடக்க, அந்த தீவு முழுக்க சூரிய ஒளியில மின்சாரம் தயாரிக்கிற பூங்காவை போட உன்னை யாரு கேட்க போறா? மலைகள் வேணாம், மலை முகடுகள் வேணாம், மலை கரடுகள் வெறும் கற்களாக நிறைந்திருக்கிற அந்த மலைகளை சுத்தி நீ சூரிய ஒளியில் மின்சாரம் தயாரிக்கிற பூங்காவை போட. அரசு கட்டிடங்கள், புதிதாக கட்டக்கூடிய வீடுகள், அந்த வீடுகளின் மேற்கூரைகள் எல்லாம் சூரிய ஒளியில் மின்சாரம் தயாரிக்கிற பூங்காவை போட. உன்னை யார் வேணாம்னா யாரு வேணாம்னா இதையா நீ செய்யல? நாடு வாழ்ந்துரும், மக்கள் நல்லா இருந்துருவான். நீ விளைநிலத்தை பறிச்சுக்கிட்ட, நீ மின்சாரத்தை தயாரிச்சு கொடுப்ப, சோத்துக்கு என்ன பண்ணுவேன்? ஒரு யூனிட் மின்சாரத்தை சாப்பிட்டு படுத்துருவனா? இப்படிப்பட்ட முட்டாள்களுக்கு எங்களுக்கு தேசத்தை கொடுத்துட்டு எப்படி நம்ம வாழ்வது? செய்ய முடியாதா? சூரிய ஒளி மூலம், காற்றாலை மூலம் மின்சாரத்தை பெற முடியும். முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள்ல முன்னூறு நாட்களுக்கு மேலே மேக தடை இல்லாத சூரிய ஒளியை பெறக்கூடிய மாவட்டங்களாக எனது மாவட்டம் பாலைவனம் எல்லாம் இருக்கு. கடற்கரை நகரம் முழுமைக்கும் காற்றாலை, கடற்கரை ஓரம் முழுமைக்கும் கடல் அலையில மின்சாரம் தயாரிக்கல ஜெர்மனியில, நம்மளால செய்ய முடியாதா?
பாருங்க, எத்தனை மேலை நாடுகள்ல கீழே விவசாயி உழுதுகிட்டு போயிட்டு இருக்கான், மேல சூரிய ஒளியில மின்பூங்கா இருக்கு. தயாரிக்க முடியாதா? அவன் என்ன பண்ணிட்டான், ஐயாயிரம் ஏக்கரை பறிச்சுட்டு என் மக்களை மொத்தமா வெளியேத்திட்டு நான் போராட போகும்போது இந்த என் தம்பி இருக்கான், எங்க மக்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க, ஐயோ ஆரம்பிச்சுட்டாங்க, ஒரு வாட்ச்மேன் வேலை கிடைச்சிச்சு அதை கெடுத்துட்டாங்க. எப்படிப்பட்ட மக்களுக்கு போராடுறோம்னு பாரு. வாட்ச்மேன் வேலையிலே வயிறு நிறைஞ்சு வாழ்க்கை முடிஞ்சு முட்டான்ட்டான். சோத்துக்கு என்ன பண்ணுவ? ஒரு ஏக்கர் நிலத்தை நீ எவ்வளவு குத்தா? ஐம்பதனாயிரத்துக்கு. எத்தனை நாளைக்கு சாப்பிட்டுருவ? எத்தனை நாளைக்கு சாப்பிட்டுருவ? விளை நிலமே இருக்கிற வளங்கள் கொஞ்சம், அந்த வளங்களை நீ பறிச்சுக்கிட்டீன்னா நான் எங்க போய் வாழ்வது? இத்தனை கோடி மக்களுக்கு நீர் தேவை, உணவு தேவையை நிறைவேற்ற என்ன திட்டம் வச்சிருக்க? உன்னுடைய வளர்ச்சி என்ன? இந்த மீத்தேன், ஹைட்ரோ கார்பன், இந்த அலைபேசி உற்பத்தி, இந்த செல்போன் டிரான்சாக்சனுக்கு வான்ட்டேன், ஆன்லைன் வர்த்தகம், மின் கட்டணம் கட்டணமா அலைபேசியிலே கட்டிடலாம், வங்கிக்கு பணமா அலைபேசியில பரிமாற்றிடலாம். அப்ப அலைபேசி இல்லாம ஒன்றும் செய்ய முடியாது. அலைபேசி உற்பத்தி செய்யறவன் யாரு? முதலாளி. இது முதலாளிக்கானதா மக்களுக்கானதா? யாருக்கு வேலை செய்யறாரு மோடி? உள்ள போடுற ஏர்செல், ஏர்டெல் சிம்மு யாருங்க கூடியிருக்கவன் பண்றியா? சிம்மு தயாரிக்கிறவன் யாரு? அவனுக்கு லாபத்துக்கு. இது யாருக்கான நாடு, யாருக்கான அரசு, யாருக்கான அதிகாரம்? மாற்றே இல்லைன்னா சொல்லுங்க, நம்ம கேட்கலாம். மாற்றே இல்லைங்க, வேற வழியே இல்லைங்க. ஐயாயிரம் ஏக்கர் என் விளை நிலம் பறிபோனது. இது போல இந்த நிலங்கள் பாழாயிடக்கூடாதுங்கிற எச்சரிக்கையில தான் இதை எதிர்க்கிறோம். இப்போ ஒரு கேள்வி, இந்தியாவில் இருக்கிற மீத்தேன்கள்ல ஹைட்ரோ கார்பன்ல இருபத்தஞ்சு விழுக்காடு இருக்கிற பூமி குஜராத்துங்கிறாங்க. ஏன் குஜராத்ல எடுக்கல? காவிரி படுகை போல கங்கை படுகையிலையும் சமநிலத்தில சமதள நிலத்திலேயே அங்கேயும் ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் இருக்குங்கிறாங்க. ஏன் நீ அங்க எடுக்கல? அங்கேயும் எடுக்கல? இவ்வளவு வளர்ச்சி தர்ற திட்டம், அது ஏன் தமிழ்நாட்டு மட்டும் தமிழனை மட்டும் வளர்த்தெடுக்கிறதுக்கு இவ்வளவு துடிக்கிறீங்க? எங்களுடைய வளர்ச்சி மேல மட்டும் ஏன் இவ்வளவு இவ்வளவு அக்கறை உங்களுக்கு? என்ன அக்கறை? இது நுட்பமா விளங்கிக்கணும்.